ஒன்றுபட்டு செயல்படுதல். இஸ்ரவேல் நாட்டை சுற்றி சூழ எதிரி படைகள் இருப்பது போல நம்மை சுற்றி சூழ உள்ள சோதனைக்காரனின் பஞ்சம், பட்டயம், பூமி அதிர்ச்சி, நெருப்பு, புயல் போன்ற சீற்றங்களால் அழிவு, குடும்பங்களில் பணி செய்யும் இடங்களில், இறைவனை தொழுது கொள்ள கூடும் இடங்களில் எங்கு பார்த்தாலும் பிரிவினை, பொறாமை, பெருமை, குடியடிமை போன்ற காரியங்கள் நம்மை சூழ்ந்து இருக்க, நமக்கு இரண்டாம் மரணம் வராமல் தப்பித்து கொள்ள இந்த உலகத்தை விட்டு கடந்து போகப் போகிற முதலாம் மரணத்திற்கு முன்பாக நாம் என்ன செய்து முடிக்க வேண்டும்? வேலை: சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் அறிவித்தல். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தகுதி: ஆண்டவரிடத்தில் பங்கு. யோவான் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இரண்டாவது, பணிவிடைக்காரர்களாக ஒன்றாயிருத்தல். யோவான் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். முதலாவது, ஆண்டவரிடத்தில் பங்கு. இயேசுவின் பாதமே பள்ளிக்கூடம். ஆத்தும நேசரின் பாதத்தில் தினமும் அதிகாலையில் அமர்ந்து புதிய கிருபையை பெற காத்திருந்து இயேசுவானவர் கற்றுக் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள வேண்டும். மார்த்தாள் மரியாள் லாசரு வீட்டிலே எப்படி மரியாள் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து கற்றுக்கொண்டாலோ அதே போல் அந்த நல்ல பங்கை தினமும் பெற வேண்டும். லூக்கா 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். முற்றிலும் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து கழுவப்பட்டு யோவான் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் அவரிடத்தில் பங்குள்ள விசுவாசிகளாக மாற வேண்டும். இரண்டாவது, பணிவிடைக்காரர்களாக ஒன்றாயிருத்தல். ஒரே சிந்தை கொண்டவர்களாக, தாழ்மையோடு பணிவிடை செய்பவர்களாக, சர்வன்டாக நாம் ஒன்றுபட வேண்டும். ஒரே கூரையின் கீழ் இருக்க வேண்டும் என்பது அல்ல. உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தேவ வசனத்தை சுமப்பவர்களாக பிலிப்புவை போல பரிசுத்த ஆவியும் விசுவாசமும் நிறைந்தவர்களாய் மாற வேண்டும். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 150 ஆண்டுகளுக்கு முன் வெள்ளாளன் விளையில் பிறந்து மெஞ்ஞானபுரத்தில் வளர்ந்து உலகமெங்கும் சுவிசேஷத்தை சுமந்து சென்ற மகாத்மா காந்தியால் சுவிசேஷத்தின் நிமித்தம் பகைக்கப்பட்ட தோர்னக்கல் என்ற இடத்தில் உள்ள எபிஃபனி கத்தீட்ரலுக்கு பின்புறம் 1945ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் நாள் விதைக்கப்பட்டுள்ள மகான் முதல் இந்திய பேராயர் Anglican bishop Church of England V.S. Azariah அவர்களின் தொலைதூர பார்வையான ஒன் சர்ச் ஒன்றாக்கப்பட நாம் அனைவரும் ஒன்றுபட ஜெபித்து வீராதி வீரர் இயேசு சேனை நாங்கள் என்று நம்முடைய ஆவியின் பட்டயங்களை பிடித்தவர்களாக செயல்படுவோம். சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவுக்காக ஜெபிப்போம்.